அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு பிரார்த்திக்க நான் கேட்டிருக்கிறேன் என உம்மி முஅபத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். தபரானிலே இடம்பெறக்கூடிய ஹதீஸ், அல்லாஹும்ம தஹிர் கல்பி மினன் நிஃபாக், என்னுடைய உள்ளத்தை நயவஞ்சகத்தனத்தை விட்டும் பாதுகாப்பாயாக. வ அமலி மினர் ரியா, என்னுடைய அமட்களை முகஸ்துதியை விட்டும் பாதுகாப்பாயாக. வலிசானி, என்னுடைய நாவை மினல் கிதுப், பொய்யை விட்டும் பாதுகாப்பாயாக. வ ஐனி மினல் ஹியானா, என்னுடைய கண்ணை மோசடிகளை விட்டும் பாதுகாப்பாயாக என்று கேட்டதன் பின்னால் இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதையும் சேர்த்து சொல்லுவார்கள்.
இதை.
இன்னக தஅலமு, நீயே நன்கு அறிந்தவன். ஹாயினத்தல் அயுனி வமா துஹ்ஃபி சுதூர், உள்ளங்களில் மறைத்து வைத்து கஞ்சாடைகளின் மூலம் எதனை வெளிப்படுத்துகிறோமோ அதனையும் நீயே நன்கு அறிந்தவன் என்ற வார்த்தையையும் சேர்த்து சொல்லுவார்கள் என உம்மி முஅபத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள்.